அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு சில பாவங்கள், அந்த பாவங்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் தண்டனை தராமல் உங்களை மௌத்தாக்க மாட்டான். அப்படியான பாவங்களில் ஒன்றுதான் உகூக்குல் வாலிதைன், பெற்றோரை நோவினைப்படுத்துகிற பாவம். இன்னும் ஒன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு எதை செய்கிறீர்களோ அதைத்தான் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு செய்வார்கள். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளையை நீங்கள் பார்த்து பார்த்து வளர்க்கிற பொழுதோ, உங்களுடைய பிள்ளைக்காக நீங்கள் உதிரத்தை கொடுத்து வளர்க்கிற பொழுதோ, எவனோ ஒருத்தன் இடையிலே வந்து உங்களுடைய ஈரக்குலையை பிடுங்கிக் கொண்டு போகிற பொழுது துடித்து துடித்து அழுகிற அந்த வேதனையை இந்த உலகத்தில் இன்னொரு பெண்ணுடைய இன்னொரு பெற்றோருடைய பிள்ளையை நீங்கள் கொறித்தெடுக்கிற பொழுது வாழ்க்கையில் நிச்சயமாக சந்திப்பீர்கள். சாதாரணமான விஷயம் அல்ல. சத்தியத்தை பேசிய தலைவருடைய வார்த்தைகள் இது. நினைத்துக் கொண்டிருக்கிறோம், ஏதோ சாதித்து விட்டோம், ஏதோ ஒன்று நடந்து விட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். என் ஈமானிய வாலிபர்களே, இந்த கேடுகட்ட சினிமா கலாச்சாரத்திற்கு பின்னால் போய், இந்த கேடுகட்ட இந்த காதல் என்கிற பெயருக்கு பின்னால் போய் சீரழிந்து இத்தனை பெரும்பாவங்களையும் செய்து கொண்டு அன்புக்குரியவர்களே, இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாமா?